அப்பான்னா அச்சன் அக்கா பேச்சி தங்கச்சி சீச்சி அப்படி இல்லையே வேலைக்காரி பணிக்காரி வேலைக்காரி பணிக்காரி வேலைக்காரியானாலும் நீ எனக்கு பிரியமான பெண் பணிக்காரி ஆனாலும் நீ என்ன போனவள்ளி பணிக்காரி பிரேமமே நான் என்னை பவளக்குன்னு பிரேமிக்குன்னு பணிக்காரி ஆனாலும் நீ எந்த போன வள்ளி கடலின கரை போனோரே காணாம் பொன்னினை போனோரே போய் வரும் போல் எந்து கொண்டு வரும் இவையா இன்னும் வரல இவனுக்குமெல்லாம் வளர்க்கறது ஒருவேளை ஏடா குருமா ஏடாவது உம் உம் சச்சா அப்படிலாம் ஒண்ணும் இருக்காது இல்ல பாரு மாறில்லா யாருகிட்ட எல்லாம் கேட்க வேண்டியா இருக்கு ஆஹ் ரே ஒய்யாரே ஒய்யா ஒய்யாரே ஒய்யாரே ரே ஒய்யரே பாவளம்

தூக்கம் வருது முதல் நாளே தூக்கிட்டு பேரே கெட்டு போயிருவேன் என்ன இருக்கும் பன்னெண்டு அங்க என்ன சத்தம் ராத்திரி நேரத்துல என்ன பண்றீங்க மடியில மாத்திர வச்சிருந்த கே வந்துருச்சு அது எங்கன்னு தேடிக்கிட்டு இருக்கேன் இது வயசான காலத்துல அப்பாவால குனிஞ்சி நிமிர்றது சிரமமா இருக்குமே அப்படின்னு நான் ஒத்தாசம் பண்ணிக்கிட்டு இருக்கேம்மா பெரிய பாண்டி என்னம்மா காலையில வயலுக்கு ஏறு அடிக்கணும் நேரத்துல மாத்திரம் ஒண்ணும் தேட வேண்டாம் படுங்க போய் படு போய் படு இங்க யாரும் இல்லையாப்பா ஏன் பா

இப்ப வந்தா போனோமா சரி என்னது சைடு பாக்கெட்டா இவ்வளவு நீளமா அப்பா அப்பா பாண்டு பாரு பா பாண்டு பாரு பாண்டு பாரு அப்பா நல்லா இருக்கானே அப்பா பாண்டு பாரு அண்ணா பாண்டு ஏன்டா நுழைய முடியாது கொள்ளலாம் நுழைஞ்சு கஷ்டப்படுற அதுப்பா புதுசா போடும்போது அப்படித்தான் இருக்கும் அப்புறம் போக போக எல்லாம் பழகி போகும் இதோட வெளியே போயிடாத நாய் துரத்தம் அம்மா இது எப்படி இருக்கு ஸ்டைலா இருக்கேன் இப்பவே சின்ன பாண்டி பிரச்சனைக்கு ஒரு முடிவு எடுத்தாகணும் என்ன பிரச்சனை நேத்து ராத்திரி கூடத்துல தூங்கிட்டு இருந்த சின்ன பாண்டிய இவன்தான் தூக்கிட்டு போய் மாட்டு தொழுத்துல போட்டிருக்கான் இந்த மாதிரி இன்னொரு தடவை நடந்துச்சு நான் பொல்லாத மாட்டு தொழுவத்துல சின்ன பாண்டிய தூக்கி நானா எப்போ உங்க வீட்டுல எவ்வளவு செல்ல போனா ராஜாஜி மாதிரி இருந்த இங்க வந்து வேலைக்காரியா இருந்துகிட்டு கையில காப்பு காய்ச்சிருக்குமா இல்லீங்க நீங்க கண்டிப்பா இந்த வீட்ல இருக்க முடியுது அதுவே எனக்கு வளர்த்து சந்தோஷம் மதுரைக்கு டிரான்ஸ்பர் அப்ளை பண்ணிருக்கேன் அது கிடைச்ச உடனே இந்த சனி எல்லாம் விட்டு நேரா போறோம் ஜாலியா இருக்கிறோம் போன வேக குட்டி போறோம் குட்டியோ அப்படி சொன்னா தான் உங்க மலையாளத்துல புரியுது ஆமா நேத்தியா வரல இன்னைக்கு ராத்திரி நீ கதவு திறந்தப்போ நிறைய கூர்க்காக்களை ஊர்க்காவா நீங்க அச்சனை சேட்ட மாதிரியும் எங்க அப்பனுமா

யோ என்ன கல்யாணம் கட்டிக்கிட்டா இந்த படிக்கார எனக்கு எழுதி தரையா கண்டிப்பா எழுதி தரையா சோதா எங்களுக்கு நாலு நாப்பத்தி அஞ்சு நாப்பத்தி ஆறு நாப்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டுல எழுதிட்டு உங்களை விட நான் அதிக நேரம் முழகி இருப்பேன் அப்படி நீ தண்ணில என்னவா அதிகம் மூழ்கின்றா ஒன்னே நான் கட்டிக்கிறேன் சாட்சியா தண்ணியில வச்சா கட்டிக்கிறேன் ரெடியா ஒண்ணு ரெண்டு

அவ்ள வெக்கிடி போட்டு இருக்கிறியா பாவம் புடுங்குற கை புண்ணா இருக்குமே நீ விடு நான் புடுங்கிற நான் புடுங்காதுதா மாமா இதையிற்கு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா. நல்லா eyeshadow அத்த வேலைக் கேசு சுனாங்க ஓ வான் வேட் சுங்கு? வேலைப் ப wszட் போட் Marsh 우리가 ப்,

உன் நான் எனக்கு நம்பிக்கை இல்ல ஐயோய்யோ मारல мама இந்தஞ்சி இத்னி ரெடி தல கேட் இத போடு பசுக நேரா மச்சி இந்த இதை வெச்சுக்க ஆமா இந்த மாதிரி ஒரு அண்ணன் இருக்கா அவன் ஊமன்னு என்கிட்ட சொல்லவே இல்ல சரி ஊருக்கு போயிட்டு சீக்கிரம் வந்துடு ஏன் போயிட்டா அம்மாவுக்கு கஷ்டம் இல்ல இல்லையா பின்ன எனக்கு இஷ்டமான வேலை காரியாச்சே போனமா வந்தமான்னு இருக்கணும் போயிட்டு சீக்கிரமா வந்துடு சரிமே போமா பயப்படாத உன்ன ஒண்ணு நான் கடிச்சு தின்னுட மாட்டேன் வேற மாவா சொன்னா கேளு வா வா சரி உன் அந்த பக்கம் தான் வர இந்த பக்கம் வரணி அந்த பக்கம் எனக்கு தெரிஞ்சவங்க வந்தாங்க சார் அதனால தான் இந்த பக்கம் வந்தேன் ஆ உங்ககிட்ட எல்லாம் சவகாசம் பாரு எனக்கு இது வேணும் என்ன வேணும் இந்த பணத்தோட நம்ம பந்து தீர்ந்து போச்சு இது ஒன்றும் தங்கமல ரகசியம் இல்லை எல்லாத்தையும் சொல்லலாம் எனக்கு ஒன்றும் பயம் இல்லை போட

യജമാനെ ശരീരത്തിന് സുഖമാണോ എന്താ പവളത്തെ വളരെ നാളായി വേദന മുതലാളി ശരീരം നന്നായി സൂക്ഷിക്കണം ഞാൻ നാളെ ചക്കലോടുമായിട്ട് തമിഴ്നാട്ടിലേക്ക് പോകും എടോ നീ തമിഴ്നാട്ട് പോറിയാ അതെ അപ്പോൾ എന്റെ മോൾ പവളത്തെ പോയി പാറ് ചേട്ടാ നമ്മുടെ മോക്ക് നെയന്ത വലിയ ഇഷ്ടമാണ് ഒരു കൊല കൊടുത്തയക്കാം എന്താ ഒരു കൊല പത്ത് കൊല എടോ பழம் மாம்பழம் சக்கப்பழம் எல்லாம் கொண்டு போய் கொடு பின்னே பார்த்து அச்சனும் அம்மையும் வளர பரா தலைய சோதிச்சு போட் என்ன புது குழப்பம் யார் யாரும் மாதவன் கூட்டியோ அது லாரி மாமனா லாரி மாமனா என்ன உங்க வீடு லாரிக்கு அத்த மாமலா வச்சிருக்கீங்களா அதெண்டா ஞாட் லாரி மாமா எந்த சொந்தக்காரா எச்சன் லாரியா அவருதான் ஓட்டும் சொன்ன எல்லாம் செய்யும் என்னேங்க அப்பா எவ்வளவு பெருசா வளர்ந்துடுச்சு வெண்டைக்காய் என்ன பெய்ய நேரத்துல வெண்டைக்காய் தோட்டத்துல வேத்து வேற்றுமரிசை இல்லாத நேரத்துல வெடலை பொண்ணு பார்க்க ஒரு ஆம்பளை வந்திருக்கா என்ன அர்த்தம் என்ன புரியல வீட்டுல கிடக்குதே மூதேவி ஆனா என் பொண்டாட்டி கிழமை அவளோட இம்சை தாங்க முடியல நீயும் நானும் தனியா சந்திச்சு பேச விடவே மாட்டேங்குறா அதான் உன்னை தேடிகிட்டு தோட்டத்துக்கே வந்துட்டேன் எதுக்கா கையை நீட்டு பாவம் வெண்டைக்காய் மாதிரி எவ்வளவு அழகா இருக்குது விரல் என் மனசு கேட்கல அதனால ஆசையா தங்கத்துல ஒரு மோதனம் செஞ்சு கொண்டாந்து இருக்கிறேன் நீட்டு மாற்றேட்டு நீட்டு அடேங்க அடேங்கப்பா நீ என்ன நெருங்க ஆரம்பிச்சுட்ட எவனோ ஒரு பையன் வரான் நெருங்காலம் தெரியாம நான் வர்றேன் இனிமே அடிக்கடி என் மாதிரி வந்துகிட்டே இருக்கும் வர

അത് മാത്രല്ല എന്നെ കണ്ട് വേലക്കാരന് തെഞ്ച് പിന്നെ ഒന്നും പറയാതെ

இதுக்கு மேல தொட்டு தாலிகட்ட பண்ணு ஆமா கேரளாவில் ஒரு பஞ்சாயத்துல மூணு மாசம் என்னடா சொன்ன சொல்லுங்கள்